ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 21/4/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, உங்களிடம் இருக்கக்கூடாத அனைத்தையும் விட மிகப்பெரிய அசுர சுபாவம் எதுன்னு கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, அசாந்தியை பரப்புவதே அனைத்தையும் விட மிகப்பெரிய அசுர சுபாவமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இங்கு மனிதர்கள் அசாந்தியின் காரணமாக தொல்லையடைகிறாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே எத்தனை சண்டைகள்லாம் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. கணவன் மனைவிக்கு இடையே சண்டை ஏற்பட்டதுன்னா தாய், தந்தை, குழந்தைகள், சகோதரன், சகோதரி அனைவருமே தொல்லையடைகிறாங்க. அசாந்தியான மனிதர்கள் எங்கு சென்றாலும் அசாந்தியை பரப்புவாங்க. ஏன்னா அசுர சுபாவமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. அதனால் அனைவரும் பகவானிடம் அமைதியின் வரத்தை வேண்டுறாங்க அப்படின்னு பாபா அசாந்தியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனுடைய தீபம் மங்கிவிட்டது, அதற்கு எப்படி கரண்ட் கொடுக்கப்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாவுடைய தீபம் மங்கிவிட்டதுங்கிறாங்க பாபா. தீபத்தை பிரகாசப்படுத்துவதற்காக இப்போது தந்தை வந்திருக்கிறாரு. யாரேனும் இறந்து விட்டாங்க அப்படின்னா அருகில் தீபத்தை ஏற்றுறாங்க. அதனை மிக கவனமாக பார்த்து கொள்கிறாங்க. ஒருவேளை தீபம் அணைந்து விட்டால் ஆத்மாவானது இருளில் செல்ல வேண்டியதாக இருக்கும்னு தீபத்தை ஏற்றுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இங்கே கூட ஆழ்ந்த இருள் இருக்குது, கெட்டுப்போன உலகமாக இருக்குது. அனைத்து ஆத்மாக்களின் தீபமானது மங்கி இருக்குது. அதிகமாக உங்களுடைய தீபம் மிகவும் மங்கி விட்டதுங்கிறாங்க பாபா. குறிப்பாக தந்தை நமக்காக தான் வந்திருக்கிறேன்னு சொல்கிறாரு. கரண்ட்டும் தந்தையிடமிருந்து மட்டும்தான் கிடைக்கும். கரண்ட் அதிகமானால் பல்பில் வெளிச்சம் அதிகமாக வெளிப்படும். இப்போ நீங்கள் மிகப்பெரிய மிஷின் மூலமாக கரண்ட் அடையிறீங்கிறாங்க பாபா. அதனால் பம்பாய் போன்ற பெரிய நகரங்களில் பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆகவே அதிகமாக கரண்ட்டு தேவைப்படும். அதனால் அவசியம் பெரிய மிஷின் வேணும். இது எல்லையற்ற விஷயமா இருக்குதுங்கிறாங்க பாபா. முழு உலகத்தை சேர்ந்த ஆத்மாக்களின் தீபம் மிகவும் மங்கி இருக்குது. அவர்களுக்கு கரண்ட் கொடுக்கணும். புத்தியின் தொடர்பை தந்தையிடம் ஈடுபடுத்தணும் அப்படின்னு பாபா எல்லையற்ற கரண்ட் மிஷினாக தான் இருக்கிறதாகவும் ஆத்மாவினுடைய தீபம் மங்கிவிட்டதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எது இரண்டும் வெவ்வேறு விஷயங்கள்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, விடுதலை செய்கிறதும் பாவனமாக்குறதும் இரண்டும் வெவ்வேறு விஷயங்களாக இருக்குதுங்கிறாங்க பாபா. யார் மூலமாகவோ பதித்த நிலையை அடைஞ்சிங்க அப்படிங்கிறாங்க. ராவணன் மூலமாக நாம் பதித்த நிலையை அடைஞ்சிட்டோம். இப்போ நம்ம பாபாவை வாங்க, விடுதலை செய்யுங்க, பாவனமாக்குங்க, இங்கிருந்து சாந்தி தாமம் அழைத்துட்டு போங்க, அமைதிக்கான வரம் கொடுங்கன்னெலாம் நம்ம பாபாவை கூப்பிட்றோன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. அதனால் விடுதலை செய்கிறதும் பாவனமாக்குறதும் ரெண்டும் வெவ்வேறு விஷயங்கள்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யார் கூட சதோ ரஜோ தமோ நிலையை அடைந்தாக வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மற்ற தர்மங்கள் புது உலகத்தில் வர முடியாது, அவர்களுடைய பங்கு பிற்காலத்தில் தான் ஏற்படுதுங்கிறாங்க பாபா. புதிய கண்டமாக இருக்கும்போது அவர்களுக்கு அது புதிய உலகம் போன்று இருக்கும். புத்த கண்டம், கிறிஸ்துவ கண்டம் புதியது போல இருக்குது இல்லையா? அவர்களும் சதோ ரஜோ தமோ நிலையை அடைந்தாக வேண்டும் அப்படின்னு பாபா கிறிஸ்தவர்கள் புத்தர்கள் கூட சதோ ரஜோ தமோ நிலையை அடைந்தாக வேண்டும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குழந்தைகள் மீது லௌகீக அலௌகீக தந்தைக்கு அன்பு ஏற்படாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தைகளின் நிலையை பொறுத்து தந்தையின் அன்பு கிடைக்குதுங்கிறாங்க பாபா. சில குழந்தைங்களுக்கு வெளிப்படையாக அன்பு செலுத்த வேண்டியதாக இருக்குது. பாபா நாங்கள் தோல்வி அடைந்து பதித்தமாகிவிட்டோம்னு எழுதுகிறாங்களாம். அவர்களை யார் கை தூக்கி விட முடியும்? அவர்கள் தந்தையின் உள்ளத்தில் அமர முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. தூய்மையானவர்களுக்கே பாபா ஆஸ்தி கொடுக்க முடியும். ஆரம்பத்தில் ஒவ்வொருவரிடமும் முழு விபரத்தையும் கேட்டு கணக்குகள் வாங்கப்பட்டது. எப்படி மனோநிலையோ அதற்கேற்ற அன்பு கிடைத்தது. மேலோட்டமாக அன்பு செலுத்தப்பட்டது. ஆனால் முற்றிலும் புத்தியற்றவராக சேவை செய்யாதவராக இருக்கிறாங்க. அஞ்ஞான உலகத்தில் கூட மகன் நன்றாக சம்பாதித்தால் தந்தை மிகவும் அன்பாக சந்திப்பார். அந்தளவு சம்பாதிக்கவில்லைன்னா தந்தையின் அன்பு அந்தளவு ஏற்படாது. இங்கும் அப்படிதான் இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. எவை மாயாவின் ஆடம்பரங்கள், யார் நமக்கு பிரஜைகளாக வருவார்கள்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், மாயாவின் ஆடம்பரம் எவ்வளோ இருக்குது. எனவே மனிதர்கள் இதனை சொர்க்கம்னு நினைக்கிறாங்க. விமானம், மின்சாரம் போன்றவைகள் மாயாவினுடையதாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இவை அனைத்துமே மாயாவின் ஆடம்பரங்களாக இருக்குது. இவை முடிந்துவிடும். பிறகு சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஏற்படும். இந்த மின்சாரம் போன்றவைகள் அனைத்துமே சொர்க்கத்தில் வருங்கிறாங்க பாபா. இதை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் அங்கு தேவைப்படுவாங்க. இல்லைன்னா சொர்க்கத்தில் இவை எப்படி வர முடியும்னு பாபா கேட்குறாங்க. உங்களிடத்தில் மிகவும் நல்ல கலைநுட்பம் தெரிந்தவங்க வருவாங்க. உங்களுடைய பிரஜைகளாக வருவாங்க. அவங்க ராஜ்யத்தில் வரமாட்டாங்க. இன்ஜினியரிங் படித்த நல்ல திறமையானவங்க நம்மக்கிட்ட வருவாங்கங்கிறாங்க பாபா. இந்த நவீன கலைகள் வெளிநாட்டிலிருந்து இங்கே வருது. ஆக நீங்கள் அனைவருக்கும் சிவபாபாவின் அறிமுகத்தை கொடுக்கணும்னு பாபா மாயாவின் ஆடம்பரமாக இருக்குதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
எந்த இரண்டு கதவுகளை பாபா திறக்கிறேன்னு கேட்குறாங்க பாபா. இதுக்கான பதில், அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிக்கிறதே தந்தையின் முக்கிய கடமையாக இருக்குது. அவர்தான் சுகதாமம் மற்றும் சாந்தி தாமத்தின் கதவுகளை திறக்கிறாரு. தந்தையே சொர்க்கத்தின் கதவுகளை திறக்கிறாரு. ஒன்று புதிய உலகத்திற்கான கதவு, இரண்டாவது சாந்தி தாமத்தின் கதவு. இவ்விரண்டையும் திறப்பதாக பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்படி நாம் மற்றவர்களுக்கு பரமாத்மாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பரமாத்மாவுடைய காரியத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோன்னு சொல்லி மனிதர்களுக்கு புரிய வைங்கங்கிறாங்க பாபா. இறை தந்தை எங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோன்னு சொல்லுங்கள். ஆத்மா சின்னஞ்சிறிய நட்சத்திரமாக இருக்குது. இந்த கண்கள்னால பார்க்க முடியாது. திவ்யமான பார்வையால் தான் காட்சி ஏற்படும். புள்ளியாக இருக்கிறதுனால பார்ப்பதில் என்ன லாபம் இருக்குது? தந்தையும் அந்த மாதிரி புள்ளியாக இருக்காரு. அவர் பரமாத்மான்னு அழைக்கப்படுறாரு. ஆத்மா ஒரே ரூபத்தில் இருக்குது, ஆனால் அவர் சுப்ரீமாக இருக்கிறாரு. ஞான கடலாக, ஆனந்த கடலாக, விடுவிப்பவராக மற்றும் வழிகாட்டியாக இருக்கிறாரு. அவருக்கு அதிகமாக மகிமை செய்யப்படணும். தந்தை வரும்போது தான் அனைவரையும் அழைத்து செல்ல முடியும். அவர் வந்து தான் ஞானம் தர்றாரு அப்படின்னு சொல்லி மற்ற மனிதர்களுக்கு சொல்லி புரிய வைங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் முதல் மனிதர் என பாபா கூறும் விளக்கம் என்ன? பாபா சொல்கிறாங்க, ஞானத்தையும் ஒரு சரீரத்தில் பிரவேசமாகி தான் கொடுக்குறேன். ஆத்மாவின் அருகில் வந்து அமர்கிறேன். என்னிடத்துல சக்தி இருக்குது. சரீரம் கிடைத்தவுடன் அதிகாரமும் வந்துடுது. இவருடைய சரீரத்தின் மூலம் வந்து புரிய வைக்கிறேன். பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க, இவரை தான் ஆதாம் என சொல்லப்படுது. ஆதாம் என்பவரே முதல் மனிதராக இருக்கிறாரு. மனித வம்சம் ஏற்படுதில்லையா? இவர் தாய் தந்தையாகவும் ஆகிறாரு. இவர் மூலமாக படைப்பு ஏற்படுதுன்னு பாபா ஆதாம் என்பவரே முதல் மனிதர்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாரணை இல்லாத குழந்தைகள் எப்படி இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த குழந்தைங்களுக்கு நன்கு தாரணை ஏற்படுதோ அவங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி இருக்குங்கிறாங்க பாபா. ஒரு பொழுதும் சோர்வு ஏற்படாதுங்கிறாங்க. யாரேனும் புரிந்து கொள்ளாமல் இருந்தால் சோம்பல்ல முறித்து கொள்ளுவாங்க. இங்கு உங்களுக்கு ஒரு பொழுதும் சோம்பல் வரக்கூடாது. வருமானம் ஏற்படும் நேரத்தில் ஒரு பொழுதும் சோம்பல் வராது. வாடிக்கையாளர் வரல அப்படின்னா வியாபாரம் மந்தமாக இருக்கும், சோம்பல் ஏற்படும். இங்கே கூட தாரணை ஏற்படாமல் போயிடுது. சிலருக்கு முற்றிலுமே புரியலை. ஏன்னா தேக அபிமானம் இருக்குது. ஆத்ம அபிமானியாக அமர முடியாமல் வெளி விஷயங்கள் ஏதாவது நினைவில் வருது. அவர்களால் முக்கிய விஷயங்களை கூட குறித்து கொள்ள முடியலைன்னுங்கிறாங்க பாபா. அதனால் இங்கு வந்து அமர்ந்தாலும் எதையும் புரியாமலேயே இருக்கிறாங்க.
தாரணையே கிடையாது, புத்தி மந்தமாக போயிடுது, தாரணை ஆகிறது இல்லைன்னு சிலர் சொல்கிறாங்களாம். பாபா அதுக்கு என்ன செய்ய முடியும்னு கேட்குறாங்க. இது உங்களுடைய கர்மத்தின் கணக்கு வழக்காக இருக்குது. தந்தை ஒரே மாதிரியான முயற்சியை தான் எல்லா குழந்தைங்களுக்கும் செய்ய வைக்கிறேங்கிறாரு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? பள்ளியில் படிப்பவர்களை சிலர் தேர்ச்சியும் சிலர் தோல்வியும் அடைகிறாங்க. இங்கு எல்லையற்ற படிப்பை எல்லையற்ற தந்தை வந்து கற்பிக்கும் பொழுது எந்த அளவு தாரணை செய்யணும்னு பாபா தாரணை இல்லாத குழந்தைகளுடைய நிலையை பற்றி சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த விசேஷ தாரணை மூலம் கர்ம பந்தனங்களை அழித்து கர்ம யோகியாக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த தெய்வீகமான மறுபிறவி கர்ம பந்தன பிறவி அல்ல, இது கர்ம யோகி பிறவியாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இந்த அலௌகீகமான தெய்வீக பிறவியில் பிராமண ஆத்மாக்கள் சுதந்திரமாக இருக்குது, எதையும் சார்ந்து இல்லை. இந்த தேகம் கூட கடனாக கிடைச்சிருக்குது. முழு உலகத்திற்கும் சேவை செய்வதற்காக பாபாவின் சக்தியை நிரப்பி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. இதன் பொறுப்பாளர் பாபா தான், நீங்கள் இல்லை. பாபா என்ன கட்டளையிடுறாரோ அதன்படி கர்மங்களை செய்யுங்க. நீங்கள் சுதந்திரமானவர்கள், நடத்தக்கூடியவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த விசேஷமான தாரணையின் மூலம் கர்ம பந்தனங்களை அழித்து கர்ம யோகியா ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சமயத்தினை அருகில் கொண்டு வருவதற்கான அடித்தளம் எதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சமயத்தினை அருகில் கொண்டு வருவதற்கான அடித்தளம் எல்லையற்ற வைராக்கிய விருத்தி, அதாவது உள்ளுணர்வுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலம் நாம் சதா லேசாகவும் மகிழ்ச்சியாகவும் அனுபவம் செய்ய முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நினைவில் செய்யுங்க. நான் தனியாக இல்லை, பாபாவோடு இருக்கிறேன், அந்த அனுபவத்தை செய்யுங்க. எந்த விதமான பிரச்சனைகள் முன்னால் வந்தாலும் நான் பாபாவுடன் இணைந்திருக்கிறேன் என்ற அனுபவம் செய்யுங்க. பயப்படாதீங்க. இணைந்திருக்கும் நினைவுனால கடினமான காரியமும் எளிதாக முடிந்துவிடும். தனது அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் கொடுத்துவிட்டு சுயம் லேசாக இருக்கும்போது எப்போதும் தன்னை மகிழ்ச்சியாக அனுபவம் செய்யுங்க. மேலும் பரிஸ்தாவிற்கு சமமாக நடனம் ஆடுங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.